யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வெள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செடியை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதனுடைய பூக்கள் கொஞ்சம் வெண்மையாக இருக்கும். மற்ற சாதா இருக்க செடிகளுடைய பூக்கள் வந்து கிளி பச்சை நேரத்தில் லைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த எருக்கஞ்செடி வந்து 9 வகையாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெள்ளை இருக்குது, நீல இருக்குது, ராம இருக்குது அப்படின்லாம் சொல்லி 9 வகையான எருக்கஞ்செடி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த எருக்கஞ்செடியினுடைய பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா கேலோட்ரோஃபிஸ் ப்ரொசரா அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கிலீஷில் இதை வந்து apple of Sodom, Sodom apple, rubber bush, அப்புறம் கிங்ஸ் கிரவுன் இப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு எல்லா செடியும் ஒரே மாதிரி இருந்தாலும் அதனுடைய நிறம், மனம், குணத்தை வச்சு இதை வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்கிறாங்க. இதோட இலை, பூ, வேர், பால், பட்டை எல்லாமே வந்து நச்சுக்கிருமிகளை கொல்லும் தன்மையுடையது. எருக்கஞ்செடி வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் வரைக்கும் கூட மழையே இல்லாமல் இருந்தாலும் அது வந்து காற்றுல உள்ள தண்ணீரை உறிஞ்சி உயிர் வாழும் தன்மையுடையது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் இதனுடைய காயிலிருந்து ஒரு விதை வந்து பஞ்சோட சேர்ந்து பறந்து போய் நிறைய இடங்களில் பரவி வளரக்கூடிய தன்மையுடையது அப்படின்னு சொல்லலாம். இதோட இலை வந்து நஞ்சு நீக்கக்கூடிய தன்மையுடையது, வாந்தி உண்டாக்கும், பித்தம் பெருக்கும், வீக்கம் கட்டிகளை கரைத்து வேதனை குறைக்கும், இது மாதிரியான குணங்களை உடையது அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய பூவும் பட்டையும் கோழை அகற்றும் தன்மையுடையது, பசி உண்டாக்கும் தன்மையுடையது அப்படின்னு சொல்லலாம். பால் பார்த்தீங்கன்னா புண் உண்டாக்கும் தன்மையுடையது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வெள்ளை இருக்கும் பூ வந்து ஆஸ்மா, மார்பு சளி, விஷக்கடி, அதுக்கப்புறம் சிறுநீரக கோளாறு இதுக்கெல்லாம் வந்து மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. வெள்ளருக்கு பட்டையை வந்து விளக்கில் வந்து நூல் தெரிக்கு பதிலாட்டு விளக்கு தெரியாக வச்சு விளக்கேற்றும் போது வீட்டில் உள்ள காற்று வந்து நல்லா மருந்துள்ள காற்றாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சளி பிரச்சனை இருக்கவங்களுக்கெல்லாம் சளி சரியாயிரும், அந்த அளவுக்கு காற்றை வந்து ஒரு தூய்மையான காற்றாக மாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேள் மாதிரியான விஷப்பூச்சி கடிக்கு வந்து சுண்டைக்காய அளவுக்கு அந்த எருக்கஞ்செடி இலையை அரைச்சி அதை வந்து கொடுத்தா போதும், அது வந்து அந்த விஷக்கடி சரியாகும். அதே நேரம் விஷக்கடி கடித்த இடத்துல வந்து அரைச்ச இலையை வச்சு பத்து போட்டு கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வயிற்று புழு வெளியேறதுக்கு 10 துளி தேனில் 3 துளி இலைச்சாறு சேர்த்து சாப்பிட்டா வயிற்று புழு வெளியேறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் உலர்ந்த பூவோட பொடியை வந்து கொஞ்சோண்டு சர்க்கரையில் சேர்த்து டெய்லி 2 வேளை சாப்பிட்டாங்கன்னா பால்வினை நோய், தொழுநோய் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாத காயங்கூட ஆறணும் அப்படின்னா இதோட வேற கறியாக்கி விளக்கெண்ணெயில் கலந்து களிம்பாக்கி அந்த காயப்பட்ட இடத்துல பூசினாலே அந்த புண் வந்து பூரணமாக ஆறிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்மா தீர்றதுக்கு மிளகு கிராம்பு ரெண்டையும் ஒரே அளவு எடுத்து அதில் வந்து இந்த எருக்கம்பூவோட இதழ்களை மட்டும், காம்பு நீங்களாக இதழ்களை மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சி மிளகு அளவுக்கு உருட்டி நிழலில் காய வச்சு மூச்சிறைப்பு அவங்களுக்கு வர்றப்ப ஒரு உருண்டை சாப்பிட்டு தண்ணி குடித்தாலே அந்த இறைப்பு வந்து சரியாயிரும். அது மட்டும் இல்லை, ஒரு 10 கிராம் இஞ்சி கூட ஒரு 3 வெள்ளருக்கு பூவையும் 6 மிளகையும் போட்டு ஒரு 2 கப்பு தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி, அது 1 கப்பு ஆகிற அளவுக்கு காய்ச்சி அதை வந்து டெய்லி குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த இரைப்பு ஏற்படுதலே டோட்டலாக சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இலையை எரித்து வாய் வழியாக சுவாசித்தா மார்பு சளி நீங்கணும்னு சொல்கிறாங்க. குதிகால் வலி நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரியான குதிகால் வலி நீங்கிறதுக்கும் சூடான செங்கல் மேலே ஒரு 4-5 பெரிய இலையை வச்சு அது மேலே அந்த குதிகாலை வந்து அந்த இலை மேலே வச்சு எடுத்தால் அந்த குதிகால் வலி அப்படியே சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.